அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு எண்ணம் இருக்கிறது. எப்பொழுதுமே மேலோங்கிய எண்ணங்கள், மேலோங்கிய சிந்தனைகள், தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு தன்மை ஆண்டவன் இவங்களுக்கு தந்திருக்கிறார். மற்றவங்களுடைய விஷயத்தில் இவங்க தலையிடுறாங்க, மற்றவங்க வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்கிறாங்கன்னா இவங்க போய் அந்த இடத்துல நின்று ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். இவங்களுடைய மேசராசிக்காரர்களுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே மேலோங்கிய சிந்தனையாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை அவங்க பார்த்துட்டாங்க, அந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தீர ஆலோசனை செய்து பொறுத்திருந்து பொறுமையாக அந்த முடிவை சரியான தருணத்தில் இவங்க எடுப்பாங்க. இவங்களுக்கு யாராவது ஒரு தொந்தரவு கொடுக்குறாங்க, இவங்ககிட்ட யாராவது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அந்த பிரச்சனையை இவங்க கண்டுக்க மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்களும் அப்படி தான். இந்த ரிஷபராசிக்காரங்களும் ஒரு பிரச்சனை தனக்கு வந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவு ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்ற ஒரு எண்ணத்தில் இவங்க இருப்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை தாமதமாக தான் அமையும், உடனே டக்குன்னு அமையாது. ரிஷபராசிக்காரங்களுக்கு இவங்க எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நான் தருவது திருமணத்துடைய வாழ்க்கை ஒன்று கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணாக இருப்பாங்க, அல்லது திருமணத்திற்கு லேட்டாகும். பெரும்பாலானவர்களுக்கு தாம்பத்திய உறவு கொள்வதில் ரொம்ப சிரமம் ஏற்படும். இவங்களும் அப்படி தான். யாராவது இவங்ககிட்ட வந்து ஒரு தொந்தரவு செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொந்தரவு வந்து தாங்கவே முடியாது இவங்களால. ஒரு கட்டத்தில் இவங்க எடுக்கிற முடிவு சரியானதாக இருக்கும். ஒரு அன்புக்கு அடிபணியக்கூடிய ஒரு ராசின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி தான். இவங்ககிட்ட நீங்கள் அன்பாக பேசினா மட்டும்தான் முடியும். அன்பு இல்லாமல் நீங்கள் அராஜகத்தில் இறங்குனீங்க அப்படின்னா அது ஒரு சிலர் வந்து பேசாமல் போயிடுவாங்க. அப்படி இல்லை நேருக்கு நேர் வாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைக்கும் இவங்க ஈஸியாக சால்வடைய ஒரு பிரச்சனையை வந்து ஈஸியாக முடிப்பாங்க. இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு துன்பங்கள் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு முடிவை எடுக்கணும்னா பகலில் நீங்கள் எந்த முடிவும் எடுக்காதீங்க. எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் செய்ய வேண்டாம். நீங்கள் ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வேறு ஏதாவது உங்களுக்குள்ளே ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தவிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இரவில் மட்டும்தான் அந்த முடிவை நீங்கள் எடுக்கணும். இரவில் எடுத்திங்கன்னா உங்களுடைய சிந்தனை என்பது தெளிவாக இருக்கும். உங்களுடைய ஆத்ம பலமும் ஆன்ம பலமும் உங்களுடைய சிந்தனைகளும் தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய தருணம் நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு மட்டும்தான். பகலில் நீங்கள் என்ன தான் பேசினாலும், என்ன தான் மற்றவங்ககிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினாலும் உங்கள் மைண்டானது தூங்கிட்டு தான் இருக்கும். நல்ல சிந்தனைகள் அங்கே அதாவது ஏதாவது சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாது. யாராவது ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ளே உங்களை எண்ணம் போகாது. அவங்க ஒன்று பேசுவாங்க, நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க, உங்கள் பிரச்சனையை யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனையை யோசனை பண்ணாலும் அந்த பிரச்சனையினால் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இருக்காது. அதனால் நைட்டில் மட்டும்தான் உங்களுடைய எண்ணங்களோ உங்களுடைய செயல்களோ உங்களுடைய அறிவுத்திறன்களோ நல்ல முறையில் சரியாக இருக்கும். அடிக்கடி உங்களுடைய வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பச்சையையும் நான் சொல்கிறேன். அது வந்து பச்சை சாஸ்திரம் சொல்லும் பொழுது உங்களுக்கு சில விளக்கங்களை நான் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரங்களுக்கு குழந்தை மனம், குழந்தைகளோட வெளியில் போகிறது, குழந்தைகளோட சுற்றுறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் எலியும் வெளியில் புலியுமா இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க வீட்டில் அதிகமாக உடல் பருமனோடு யாராவது இருப்பாங்க. திருமண வாழ்க்கை இது வந்து கடகராசிக்காரங்க ஆண் பிள்ளைகளாக இருந்துட்டா சம்சாரத்தை கண்டு அப்படியே குறுகிடுவாங்க. அப்பா என்னமா நடிப்பாங்க அந்த இடத்துல, என் புருஷன் மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மனைவி இருக்கணும். கடகராசிக்காரங்களுக்கு எப்பவுமே வீட்டில் இருக்கணுங்கிற எண்ணம் வராது, வெளியில் போகணும் எண்ணம் இருக்கணும். வீட்டில் இருந்தாங்கன்னா சோர்ந்து படுத்துக்குவாங்க, இல்லை அவங்க வேலையை அவங்க ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. கடகராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தமான வேலை, அவங்க குடும்பத்தில் உயர் அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய தொடர்புகள், இவங்களே போலீஸ், வக்கீல், சர்ஜு, ஃபாரஸ்ட் போன்ற துறைகளில் இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. இவங்களை சார்ந்த அரசாங்க துறையில் இருக்கிறவங்க தான் இவங்க கூட இருப்பாங்க. சில பேர்த்துக்கு பெரிய பெரிய இடத்துல இருந்து சிபாரிசுகளும் அரசியல் சம்பந்தமான தொடர்புகளும் இருக்கும். அரசியல்வாதிகளுடைய தொடர்பில் இவங்க நல்ல முறையாக இருப்பாங்க. இதை வந்து அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சரியாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, சிறு பிள்ளை இவங்களுக்கு இந்த கடகராசிக்காரங்களுக்கு பெண், அதாவது சகோதரிகள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த சகோதரிகள்னாலேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். பிள்ளைகள்னாலேயும் பிரச்சனை வரும். இந்த கடகராசிக்காரங்க கடகராசி கடகலக்கணக்காரங்க வீட்டில் யாராவது விடோவோ அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணோ அல்லது திருமணம் ஆகாமல் இருக்கிற என்ற ஆண்களோ அல்லது எல்லாம் இருந்தும் அந்த சொத்தை வந்து யாராவது ஒரு நபரை வந்து அழிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறு விஷயங்கள் இவங்க வீட்டில் இருக்கும். அடுத்த பதிவில் சிம்ம ராசியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.